அன்பான ரிஷபராசி அன்பர்களே, நான் உங்கள் விஜயகுமார், ஜெனட்டிக் அஸ்ட்ராலஜர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, ரிஷபராசி அன்பர்களுக்கு நடக்க போகிற நல்ல பலாபலன்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் எப்படி பயன்படுத்திக்கணும்னு. ஏன் இப்போ சொல்கிறோம் அப்படின்னா, உங்கள் ராசியில் தாங்க குரு, சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்கள் இணைந்து நற்பலனை தருகிற போகிறார். அப்போ இது எப்போ இருந்து நடக்கும் சார் அப்படின்னு கேள்வி வருது இல்லையா? மே மாத இறுதியிலிருந்து சுமார் பார்த்திங்கன்னா ஜூன் மாத 15ஆம் தேதி வரைக்கும் இந்த வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு மிக சரியான காலகட்டம், நீங்கள் தவற விடக்கூடாது. பொதுவாக பாருங்கள், உங்கள் ராசி, அதாவது உங்கள் சந்திரன் இடத்துல 4 கிரகம் நிற்கிறது. உங்கள் 7ஆம் வீட்டை பார்த்து வலுப்படுத்துகிறார். இதில் என்னென்ன விஷயம்னா, 2, 5க்குரிய புதன் உங்கள் ராசியில், அப்புறம் 4ஆம் அதிபதி ஆன சூரியனும் உங்கள் ராசியில், 9, 11 லாபஸ்தான குருவும் உங்கள் ராசியில், உங்கள் ராசியாதிபதியான சுக்கிரனும் உங்களுக்கு. இத்தனை நல்ல பலன்கள் என்னென்ன கொடுக்க போகுது பற்றி விளக்கங்கள் ஃபுல்லும் பார்க்குறோம். இது ஆண் பெண் இருவருக்கும் அனைத்து வயதினருக்கும் பொருந்த போகிறது தான் ஆச்சரியப்படமான விஷயம். பொதுவாக உங்களுக்கு நல்ல நேரத்தில் திருமண யோகம். இந்த திருமண யோகத்தில் என்ன சொல்ல போகிறோம்னா, ரொம்ப நாளாக தடைப்பட்டு இருந்த இந்த ராசி அன்பர்களுக்கு திருமண காலகட்டம் வந்தாச்சு. ரிஷப ராசிக்காரங்களுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருமணத்தில் போன வருடம் நிறைய தடங்கல்கள். சார் அமைஞ்சு வருது சார், முடிய மாட்டுது, நாங்கள் இருக்குங்கிறோம், அவங்க இல்லைங்கிறாங்க. இது மாதிரி இழுபறிகள் இனி இல்லை. திருமணம் முடிவு பண்ணி நல்ல காலம் ஃபிக்ஸ் பண்ணி குடும்பத்தில் ஒரு சுப நபர்களை கொண்டு வர்றதுக்கு காலகட்டம் வந்தாச்சு. இதில் பார்த்திங்கன்னா உறவுல திருமணம் நிறைய பேர் பண்ணணும்னு சார் அந்த சின்ன சின்ன கசப்புகள் இருந்துன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதெல்லாம் விலகி உறவுல திருமண காலகட்டம் நடக்க வாய்ப்புண்டு. காதல் டு கல்யாணம் இந்த காலகட்டத்தை நிறைய பேர் கேட்குறாங்க. அது கூடி சீக்கிரமே நடக்க போகுது. ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் சின்ன ஒரு கசப்பு ஏற்பட்டு வாழ்க்கையில் இது இருக்கும், அவங்களுக்கும் உண்டு. வயது வித்தியாசம் தாண்டி நடக்கும். ஒரு சிலருக்கு 35 வயசில் கூட திருமணம் நடக்காதவங்க இருக்குது சார். கொச்சார குரு நிறையா பக்கம் மாறி போயிடுச்சு. இப்போ என்ன இந்த குறிப்பிட்ட காலகட்டம் பார்த்திங்கன்னா, ரிஷப ராசிக்கு 4 பிளானட் அனைத்துமே சுப கிரகங்கள். இந்த இதில் ஒரு இனிஷியல் ஸ்டெப்பாக எடுத்துருங்க. ஒரு குலதெய்வ கோயிலில் போயிட்டு வந்து திருமணம் சம்மந்தப்பட்டது பாருங்கள். கல்யாண பாக்கியம் உண்டு, கை சேரும். இதுதான். அடுத்து பொருளாதாரத்தை பற்றி பேசணும். இங்கே பொருளாதாரம் 2ஆம் அதிபதி அவரே 5ஆம் அதிபதி உங்கள் ராசியில் பணம்னு குறிக்கிற 2 கிரகத்தோட, அதாவது குரு சுக்கிரன், அவன் என்ன சொல்ல போகிறோம், உங்களுக்கு பணம் வருவாய் உண்டு.
நினைத்த இடத்திலிருந்து பணம் வரும். அதில் வேலைக்கு சம்மந்தப்பட்டதிலிருந்து அதிக வாய்ப்பு. சார், இந்த இடத்துல வேலையை பற்றி கொஞ்சம் நிறைய எலாபரேட் பண்ணணும். சார், வேலையில் நிறைய கஷ்டங்கள் போன டைம் இருந்தது உண்மைதான். இப்போ நம்ம அந்த கஷ்டங்களை பற்றி பேசக்கூடாது, அதில் இருக்கிற பதவி சுகத்தை பற்றி பேசணும். அப்போ உங்களுக்கு ப்ரொமோஷன் காலகட்டம் வந்தாச்சு. நான் என்ன சொல்லுவேன், நிறைய பேர் ப்ரொமோஷன் ட்ரை பண்ணாதவங்க ப்ரொமோஷன் ட்ரை பண்ணுங்கள். இது சரியான காலகட்டம். ஒரு ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லை ஒரு வேறு ஒரு கம்பெனியில் நல்ல வாய்ப்பு வருதுங்க, போகலாமான்னா போகலாம். அப்போ நீங்களே அப்ளை பண்ணி ட்ரை பண்ண வேண்டிய காலகட்டம் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் இருக்குது. இப்போ வேலையிலே இருக்குது இன்னொரு சின்ன ஒரு சிக்கல் இருந்தது. என்னென்னா, சார் நான் தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன், ஆனால் எங்கள் அங்கீகாரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கே அப்படின்னு வருத்தப்பட்டவங்க பற்பலர். இது எந்த தடையும் இல்லை, இனி உங்கள் சாதகமான சூழ்நிலை. இதில் ஒரு சின்ன ஒரு சிக்கல் இருந்தது போன ஒரு டைம்லன்னா, அதாவது ஆண் பெண் இதில் ஒரு கிளாஷஸ் இந்த ரிஷபராசிக்கு இருந்தது. சார், நாங்கள் பண்ணுற ரெப்புடேஷன் அவங்களுக்கு போயிருச்சு, பெண்களுக்கு கிடைக்கிறது எங்களுக்கு இல்லை. பொதுவாகவே பெண்களே பெண்கள் மேலே கம்ப்ளைண்ட் சொன்ன காலகட்டம் அது. அதெல்லாம் பழைய கதைங்க. இப்போ புது இதை பார்ப்போம். அப்போ வேலையில் புது வாய்ப்புகள் உண்டு. சார், வேறு கம்பெனி மாறுறது எந்த இந்தியன் கம்பெனியாக வெளிநாட்டு கம்பெனியாக, நீங்கள் எங்கே அப்ளை பண்ணாலும் கிடைக்கும். ஆக மொத்தம் உங்களுக்கு ஒரு மேனேஜர் அதில் டீம் லீடர் பெரிய பதவி கிடச்சி சம்பளம் ஒரு 20% மேலே கூடி கிடைக்கிற காலகட்டம். தைரியமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். 2 அப்பாயின்மெண்ட்டு ஆர்டர் கையில் வச்சுக்கிட்டு பேசுவீங்கன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி. சார், இது இடம் பிறந்து இருக்கிற இடத்துல இருக்குமா? இல்லை, ஒரு இடமாற்றம் வருது. இப்போ வேலைக்கு ஒரு இடமாற்றம் இருக்குது, அந்த இடமாற்றத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அது குடும்பத்தொட்டு கொஞ்சம் தூரம் போக வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்கம்போம். ஒரு சிலர் வீட்டிலேருந்தே வேலை கிடைக்குமான்னு கேட்பாங்க இல்லையா, அந்த யோகம் உண்டு. ஆனால் இருக்கிற கம்பெனி வேறு பக்கம் இருக்கும், உங்களுக்கு வீட்டிலேருந்தே பண்ணிக்கிற யோகம் உண்டு. இதில் இந்த வேலையை பற்றி சொல்லும்போது இன்னொரு பாயிண்ட்டை சொல்லணும். சார், லோன் சம்மந்தப்பட்டது. ஏன்னா வேலைக்கு பேஸ் பண்ணி தான் லோன் போட்டிருப்பீங்க. அந்த கடனை பற்றி பேசுகிறோம். சார், கடன் நிறையா இருக்குது. இந்த ரிஷபராசிக்காரங்க இந்த கிரெடிட் கார்டு விஷயத்தை தான் நிறைய மாட்டிக்குவீங்க. உங்களுக்கு கிரெடிட் கார்டு ரிஷபராசிக்காரங்க பொதுவாகவே வாங்கக்கூடாது. அதில் இந்த காலகட்டத்தில் கிரெடிட் கார்டு வேண்டாம். கிரெடிட் கார்டு சம்மந்தப்பட்டதெல்லாம் மாட்டிக்குவீங்க. கடன் வாங்காத ரிஷபமே இல்லை, ஆனால் கடனில் மாட்டாத ரிஷபம் இல்லைம்போம். அதாவது கடன் தேவைன்னா தான் வாங்கணும், இல்லைன்னா தவிர்த்தணும். இதில் வீடு சம்மந்தப்பட்ட கடனாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக கையாளணும். இதில் பொதுவாக வண்டி, வாகனம், மொபைல் ஃபோன் இதுக்கெல்லாம் இஎம்ஐ வாங்கக்கூடாது. ரொம்ப ஒரு எமர்ஜென்சினா மட்டும்தான், அது வீட்டுக்கு மட்டும்தான் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். நகை சேர்க்கிற யோகம். அப்போ இந்த லோன் போட்டு இந்த நகையை அடகு வச்சு இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய காலகட்டங்கள் இருந்தாச்சு. சரி, இதில் அடுத்தது பார்க்கணும் பூர்வீக ரீதியான சொத்துக்கள். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் இப்பொழுது உங்களுக்கு வருகிறது. ஸோ பூர்வீக சொத்து இருக்குது, தாத்தா பாட்டி சொத்து இருக்குது, அது அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரியே இருக்கும்பிங்கிற. இப்போ அதிலிருந்து பேச்சுவார்த்தைகள் நடந்து உங்களுக்கு தேடி வரப்போகுதுன்னு சொல்லுவோம். இதில் நிறைய பேர் பங்குதாரர்கள் இருக்காங்கன்னு காட்டுது இந்த காலகட்டத்தில். அனைவருமே பெனிஃபிட் ஆகட்டும், அதனால் சமமாக பங்கிட்டு அனைவரும் வாழ்வது சிறப்பு. ஒரு சிலர் போன ரிஷபராசியில் ஒரு சில கோர்ட்டு வழக்குகள், கேஸ் எல்லாம் இருக்கே சார், ஒரு முடிவுக்கே வரமாட்டேதே, உங்களுக்கு ஜெயிக்கிற காலகட்டம் வந்தாச்சு. ரெண்டே பாயிண்ட் தான் நடக்கும். ஒன்று, நீங்கள் வின்னிங் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது என்ன நடக்கும்னா காம்ப்ரமைஸ் வந்துடுவாங்க. இந்த காம்ப்ரமைஸில் உங்கள் இதை ஓங்கி இருக்க போகுது. இந்த கேஸு சம்மந்தப்பட்ட, அதுவும் இந்த வீடு சம்மந்தப்பட்ட கேஸு, சொத்து சம்மந்தப்பட்ட கேஸுக்கு உங்களுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த கேஸு முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து அவங்க கேட்க போகிறது தொழில் தொடங்கலாமா? பொதுவாக தொழில் வரும்போது வேலை செஞ்சிட்டே தொழில் பார்க்குற யோகம் மட்டும் உங்களுக்கு இருக்குது, அதையும் நீங்கள் ப்ராசஸ் பண்ணலாம். அப்பா என்ன தொழில் பண்ணார், அப்பாவோட உறவினர்கள், அதாவது பெரியப்பா சித்தப்பா, அவங்க என்ன தொழில் பண்ணாங்கன்னு பாருங்கள். அந்த தொழிலே எடுத்து பண்ணலாம். பார்ட் டைம், அதாவது வேலைக்கு போயிட்டும் பண்ணலாம். பார்ட் டைம் பிஸ்னஸ் அந்த மாதிரி யோகம் இருக்குது. பிற்காலத்தில் பிஸ்னஸ் பண்ணுற யோகங்கள் இருக்குங்க. இது ஜாதகத்தோட மற்ற தசாபுத்திகள் அடிப்படை வச்சு உறுதிப்படுத்த வேண்டிய சூழ்நிலை. அதனால் இந்த காலகட்டத்தில் வேலைக்கு யோகம் இருக்குது. நிரந்தர வேலையாங்கிறது அதை வச்சு முடிவு பண்ண வேண்டியது. சரி, பிஸ்னஸ்லேயே பார்த்திங்கன்னா பார்ட்னர்ஷிப் தானாக தேடி வருவார்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு தானாக தேடி வருவார்கள். நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு பண்ணலாம். இதில் இந்த பிஸ்னஸ்லேயே ஒரு சிலது சார் சரக்கு கொடுத்துட்டோம், மெட்டீரியல் வாங்கிட்டாங்க, பணம் இழுவையில் நிற்கிது சார், அவங்க ஆள் ஃபோன் பண்ணாலும் எடுக்கலை அப்படின்னு பல கம்ப்ளைண்ட் இருக்கு இல்லையா? அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. ஒரு சின்ன ஒரு பரிகாரம் பண்ணிட்டிங்கன்னா பிஸ்னஸில் இருக்கிற தடை விலகிறோம். ஃபஸ்ட்டு என்ன விஷயம்னா, உங்கள் 9ஆம் அதிபதி 10ல் இருக்கார். இது பேர் தர்ம கர்மாதிபதி யோகம். அப்போ இது வரப்போகுதுன்னு உறுதியாயிருச்சு. சரி, ஏன் இது வரல? ஃபஸ்ட்டு சனீஸ்வரர் சம்மந்தப்பட்ட ஒரு பரிகாரம். அது என்ன சார் சனீஸ்வரன்? குச்சனூர் வழிபாடு தாங்க. குச்சனூர் கோயிலுக்கு தொழில் பெரிய தொகை மாட்டினவங்க நேராக தேனி மாவட்டத்து அருகில் இருக்கிற குச்சனூர் கோயிலுக்கு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு வராத பணம், தொழில் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் தீர்வு. போன டைமில் இந்த எலக்ட்ரிக்கல் இபியில் ஃபைன் கட்டினவங்க ஜாஸ்தி இந்த இதில், அதெல்லாம் விலகி இப்போ அதுக்கு அடுத்து ஸ்டெப்பு முன்னேறி தான் போக போகிறீங்க. சரி, இப்போ 11ஆம் இடத்துல ராகு இருக்குதே, இது என்ன சொல்ல போகுதுன்னா வட்டி சம்மந்தம், வட்டி கட்டின ரிஷபராசி வட்டி வாங்குற யோகமும் வரப்போகுது. சரி, இதில் இடமாற்றம் சொல்லியிருக்கேன்னா இதில் ஒரு கேள்வி வரும், சார் வெளிநாடா வெளி மாநிலமா? நான் வெளிநாடே ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஏன்னா அவங்க 12ஆம் இடத்துல செவ்வாய் வலிமையாக இருக்கார், அது வெளிநாட்டுக்கு வாய்ப்புக்கு தேடி வரப்போகுது. இதை ஒரு சில துறையினரை பற்றி நான் பேச வேண்டியது இருக்குது. பொதுவாக மாணவர்கள், 4ஆம் அதிபதி சூரியன் உங்கள் ராசியிலே இருக்கார். இப்போ என்ன சொன்னால் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எக்ஸாம் எழுத வாய்ப்புகள் உண்டு. கவர்மெண்ட்டு காலேஜ் கிடைக்குமா? மேனேஜ்மெண்ட்டு ஃபீஸ் இது எல்லாமே போனால் நல்லாயிருக்குமா? உங்களுக்கு எஜுகேஷன் சம்மந்தப்பட்டதில் அபரிமிதமான யோகம் உண்டு. ஒரு சிலருக்கு வெளிநாடு போய் படிக்கிற யோகம் வந்தாச்சு. அப்போ மாணவர்கள் ரெடி ஆகிக்கணும் இந்த காலத்தில். ஐடி சம்மந்தப்பட்டவங்க, பேங்க் சம்மந்தப்பட்டவங்க, பப்ளிஷிங் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்களுக்கு நல்ல யோகங்கள் உண்டு. மீடியா பர்சனாலிட்டிக்கு உங்களுக்கு ஃபேஸ் வேல்யூ கூடுன்னு சொல்லுவோம். பல மொழி சம்பந்தப்பட்ட ஃபீல்டுலேருந்து வாய்ப்பு வருது. நிறைய பேர் யூடியூப் சேனல் வச்சுருப்பீங்க. இந்த யூடியூப் சேனல் இருக்கிறவங்களுக்கு இது பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல காலகட்டம். உங்களுக்கு பப்ளிசிட்டி கிடைக்கிது, ஒரு விருதுகள் கிடைக்கிற காலகட்டம் பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசிக்கு. இது எல்லாம் இந்த குறிப்பிட்ட இந்த 20-25 நாளத்தில் நீங்கள் ஒரு ஸ்டெப்பாக எடுத்தரணும், அப்ளைவாக பண்ண வச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு வாய்ப்புகள் தானாக தேடி வருகிற சூழ்நிலை உண்டு. சரி, இதில் ஒரு சில பரிகாரங்கள் சொல்லியிருந்தேன் பாருங்கள். குலதெய்வ வழிபாடு, அதில் கருப்பராயன், கன்னிமார், சப்த கன்னிகள்னு சொல்லுவாங்க. கன்னிமார் இந்த வழிபாடு இருக்கிற குலதெய்வ ரிஷபராசிக்கு கன்ஃபார்மாக குலதெய்வ கோயில் போயிட்டு வரணும். அப்புறம் புற்று உள்ள கோயில்கள் இல்லை சர்ப்பம் பாம்பு சம்மந்தப்பட்ட கோயில் இருந்தால் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இருக்கிற தடைகளும் விலகி உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் தாய் ஸ்தானத்துக்கு மட்டும் கொஞ்சம் உடல் உபாதையை பார்த்துக்கணும். அது இப்போ விலகிரும், அது ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அப்போ முதல்ல இருந்த பிரச்சனைகள் தொழிலில் விலகுது, முதல்ல இருந்த திருமண தடை விலகி லாபம் வருது, தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி அபரிவிதமான யோகம் வருது. சரி, இதுக்கப்புறம் யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம், திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா எங்களை கன்ஃபார்மாக தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோவிலே ஒரு சில சந்தேகங்கள் இருக்கும், அது இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் கன்ஃபார்மாக உங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துட்ருக்காங்க. நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். அனைவருக்கும் வணக்கம்.